ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Karthikha channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல உங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப என்டர்டெய்னிங்கான ஒரு diml video தான். ரொம்ப சமையல் ஓரியன்டாக இல்லாமல் அவுட்டிங், ஜாலியாக ஃபன் அந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க போகுது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கொண்டக்கடலை சாலட் நான் செஞ்சு சாப்பிட்டேன். அண்ட் நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே அதான், நானும் ஷர்வினி ஹஸ்பண்ட்க்கு கருப்பு கொண்டக்கடலை சாலட் அண்ட் வந்து ஒரு ஸ்மூத்தி சாப்பிட்டோம். ஸ்மூத்தி வந்து ஒன்றும் இல்லை, ஆப்பிள், பனானா, பொமோக்ரனேட் போட்டு ஸ்மூத்தி செஞ்சு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இன்றைக்கி டீப் கிளீனிங், கிச்சனில் கவுண்டர் டாப்க்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா கேபினட்ஸையும் ஃபுல்லாக எம்டி பண்ணி க்ளீன் பண்ணோம். அண்ட் கவுண்டர் டாப்க்கு ஆப்போசிட்டில் மொத்தம் நாலு ஷெல்ஃப்ஸ் இருக்குது. என்னுடைய கிச்சன் ஆர்கனைசேஷன் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் கீழேயும் மேலேயும், கீழேருந்து மேலே ரெண்டு ஷெல்ஃப்ஸை மட்டும் நான் க்ளீன் பண்ணேன். அதுக்கே எனக்கு ஃபுல் டே ஆகிடுச்சு. ஸோ நான் சொன்ன மில்க் ஷேக் சாப்பிட்டுட்டு கருப்பு கொண்டக்கடலை சாலட் சாப்பிட்டுட்டேன். அந்த ரெசிபி வேணா சொல்லுங்கள், நான் சீக்கிரமாக நான் அதை போடுறேன் நம்ம சேனலில். ஸோ நாங்கள் அதை சாப்பிட்டுட்டு நான் சொன்ன அந்த ஷெல்ஃப்ஸ்லாம் ஃபுல்லாக எம்டி பண்ணிட்டு இருந்தேன். அந்த எம்டி பண்ணுறதுக்கு ஷர்வினும் எனக்கு ஹெல்ப் பண்ணார். லீவ் நாள் அப்படின்றதுனால குட்டி கிட்டி கிண்ணம்லாம் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சார். வெயில் காலம்ன்றனால என்னால் ஹாலில் உட்காந்து ஒர்க் பண்ண முடியல. ஸோ எல்லாத்தையும் எம்டி பண்ணி எடுத்துகிட்டு போய் பெட்ரூமில் ஏசி ரூமில் கட்டில் திருப்பி போட்டுட்டு ஃபுல்லாக தரையில் வச்சுட்டேன். வச்சுட்டு தேவையானது எது தேவையில்லாதது எதுன்னு பிரித்து எடுக்கலாம் ஃபஸ்ட்டு அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த கேபினட்ஸ்லாம் க்ளீன் பண்ணலான்ட்டு எல்லா ட்ராலியும் நான் வந்து எம்டி பண்ணிவிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன், டஸ்ட் பண்ணேன். ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டு ஃபேன் போட்டு விட்டுட்டேன். ஒரு குச்சியில் காட்டன் கிளாத்தை வச்சு அடியில உள்பாகம் சுற்றி அந்த கேபினட்ஸுடைய சுற்றி நாலு பக்கமும் நான் வந்து க்ளீன் பண்ணேன். அப்படி தான் அந்த கேபினட்ஸ்லாம் க்ளீன் பண்ணேன். ஷர்வின் குட்டி இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரெண்டு ரெண்டு பிளேட்டு, கொஞ்சோண்டு கிண்ணம், கொஞ்சம் கொஞ்சம் டம்ளர்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுத்துட்டு இருந்தாரு. கொடுத்துட்டு ஓவராக பேசிகிட்டு இருந்தார். பாருங்க நான் ஹெல்ப் பண்ணிட்டேன் ஹெல்ப் பண்ணிட்டேன், இதை இப்படி தான் வைக்கணும், அதை அப்படி தான் வைக்கணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பாத்திரம், ஆல்ரெடி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாமல் புதுசாக வாங்கி வச்சிருந்த பாத்திரம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து ஒன்று உள்ள ஒன்று உள்ள ஒன்று உள்ள தான் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருப்பேன். பார்க்கறதுக்கு என்னமோ கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும் பாத்திரம். நீங்கள் கவனிச்சிங்கனாலே தெரியும், ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று மேலே வச்சிருப்பேன்.
எப்படி அடிக்க அங்க நான் நாங்க டம்முன்னு போட்டேன்.
ஸோ கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும்.
அங்க வந்து நாங்க டம்முன்னு போட்டு டம் டம் போட்டு தீ போட்டேன்.
இது நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்காக வச்சிருந்த பாத்திரங்கள்.
எப்படி அடிக்கணும்?
அது மட்டும் இல்லாமல் பாத்திரங்கள் வந்து அம்மா கொடுத்த பாத்திரம்லாம் இன்னும் நிறைய பெருசு பெருசாக நிறைய பேர் வந்து சமைக்கிற மாதிரியான பாத்திரங்கள்லாம் மேலே செட் செட்டாக நான் வச்சுருக்கேன். அதை நான் எடுக்கிறதே கிடையாது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாதி மட்டும் எனக்கு போதுமானது. பட் வந்து ஷூட்டிங்க்கு அதுக்கு இதுக்குன்னு தான் தேவைப்படுறதுனால தான் இவ்வளோ இருக்குது. பட் எனக்கு வந்து தேவையில்லாத பாத்திரம்லாம் ஃபஸ்ட்டு ஒழிச்சு போட்டால் தான் நான் புதுசு எடுத்து யூஸ் பண்ண முடியும். ஏன்னா கிச்சனுக்கு நான் நிறைய பொருட்கள் புதுசு வாங்கிட்டேன் இல்லைங்களா. இந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி நான் பாத்திரத்தெல்லாம் தீய வச்சுட்டேன். அப்புறம் இந்த அலுமினியம், இண்டோலியம் இதெல்லாம் வந்து ஃபுல்லாக ஒழிக்கலாம் அப்படின்ற ப்ராசஸில் நான் இருக்கேன்னு நம்மளோட டிஐஎம்எல் வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத பாத்திரத்தெல்லாம் தனியாக எடுத்து வச்சேன். இது வந்து நம்ம டீப் க்ளீன் பண்ணி இந்த பாத்திரம்லாம் தாராளமாக ரீயூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்ற பாத்திரங்கள்லாம் மட்டும் தனியாக எடுத்து நான் வச்சுட்டு அதெல்லாம் வந்து நீடி பீப்புளுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்தேன். வீட்டில் ஹெல்ப்புக்கு ஒரு அக்கா கிட்ட கொடுத்து, நல்லா இருக்க பாத்திரம்லாம் நீங்கள் வேணா எடுத்துக்கோங்கக்கா, இல்லை வேற யாருக்காவது நீங்கள் கொடுக்கறதா இருந்தால் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அவங்க சூஸ் பண்ணுறது போக புதுசாக ஹாட் பாக்ஸஸ்லாம் நிறைய வாங்கிட்டேன். பழைய ஹாட் பாக்ஸ்லாம் நிறைய பாக்ஸ் பாக்ஸ் பாக்ஸாக விற்கிறதுக்கு இடம் இல்லை. ஸோ வச்சு வச்சு என்ன தான் பண்ண போகிறேன் நான், என்ன நான் நாலு பொம்பளை பசங்க வச்சது ஐயோ கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே, பாத்திரம்லாம் வாங்கி சேர்க்கணுமே அப்படின்னு அந்த காலத்தில் யோசிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி யோசிக்கலாம். ஜஸ்ட் ஃபார் ஃபன் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை இல்லையா. நான் வச்சு வச்சு என்னதான் பண்ண போகிறேன். அதுவும் நம்ம அம்பத்தூர் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம உப்பு தண்ணிங்க. ஒரு கிளாஸ் ஒழுங்காக கழுவி உலர வைக்கலைன்னா அவ்வளோதான், ஃபுல்லாக துரு பிடிச்சிரும். அந்த மாதிரி வீணான பாத்திரம்லாம் தூக்கி போடுறதுக்கு எடைக்கு போடுறதுக்கு எடுத்து வச்சுட்டேன் நான். ஸோ அந்த மாதிரி தனித்தனியாக நான் வந்து மூட்டை கட்டி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் கேபினெட் உள்ளெல்லாம் நான் க்ளீன் பண்ணிட்டேன். கேபினெட் வெளில வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிவிசி டோர்ஸில் வந்து ஃபுல்லாக டஸ்ட் இருந்துச்சு. அன்றைக்கி க்ளீனிங் இருந்தனால ஒட்டடெல்லாம் அடித்தேன் நான் கிச்சனில். அதை வீடு ஃபுல்லாக ஒட்டடை அடித்தோம். ஸோ அந்த டஸ்டெல்லாம் அப்படியே படிஞ்சு போய் கிடந்துச்சு. ஸோ அந்த டோரெல்லாம் நான் இப்போ வந்து க்ளீன் பண்ண வேண்டிய நேரம் இது. ஸோ இன்னும் இதெல்லாம் எடுக்கணும். நான் இந்த பவுல்லாம் எடுக்காமல் வச்சுட்டேன். இந்த த்ரீ செட்ஸ் கடைசியில் எடுத்துக்கலாம். நான் எப்படி இருந்தாலும் நான் இப்போ இது யூஸ் பண்ண போகிறேன், அதனால எடுக்காமல் வச்சிருந்தேன். இப்போ கடைசி அதையுமே எடுத்துகிட்டு போகணும். இப்போ இவ்வளோ ஸ்டீல் பாத்திரங்களையும் நான் வந்து யூஸ் பண்ணுறதெல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி சின்ன டெரஸில் கொண்டு போய் காய வச்சு திருப்பி வந்து நான் ஒரு வாட்டி ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி அதை அதை அந்தந்த கேபினெட்டில் நான் ப்ளேஸ் பண்ணணும். நான் சொல்லும் போது ரொம்ப சிம்பிளான டாஸ்க் மாதிரி இருக்கலாங்க. ட்ரஸ்ட் மீ, அன்றைக்கி ஃபுல் டே எனக்கு பெண்டு கழண்டுடுச்சு. மத்தியானம் நான் சமைக்கவே இல்லை. அம்மா வந்து எங்களுக்கு வந்து சாதம் கொடுத்து விட்டுட்டாங்க. சாம்பார் சாப்பாடு உருளைக்கிழங்கு கொடுத்துட்டாங்க, அப்பளம் கொடுத்தாங்க. இதுதான் நாங்கள் வந்து சாப்பிட்டோம். ஷர்வனுக்கும் நான் பிசைஞ்சு கொடுத்துட்டேன். அவன் அவர் வந்து அழகாக ஸ்பூன் போட்டு சாப்பிட்டுட்டாரு குட்டிமா. பாருங்க எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்க கேபினெட்லாம். ரொம்ப அழகாக நான் வந்து அந்த அந்த ட்ராலியெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இங்கே அங்கே இருக்கிற குப்பையெல்லாம் நான் க்ளீன் பண்ணிட்டேன்னா அவ்வளோதான், கிச்சன் வேலை முடிஞ்சிடும். இன்னும் மீதி ஒரு ரெண்டு மூணு ஷெல்ஃப் மட்டும், டாப் ஷெல்ஃப்ஸ் மட்டும் இருக்குது. அது பேண்ட்ரி அண்ட் ஸ்டோரேஜ் யூனிட் தான். கட்டில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய, கடைசியாக ஒரு மூணு பர்ச்சேஸில் வாங்கியிருக்கக்கூடிய புதுசாக வாங்கின பாத்திரங்கள்லாம் இருக்குது. இதில் எதெல்லாம் இப்போ உடனே யூஸ் பண்ண தேவை, எதெல்லாம் தேவையில்லைன்னு பார்த்து பிரித்து எடுத்து வைக்கணும். அதில் வந்து ஸ்டிக்கர்ஸ்லாம் நான் பிரிக்கணும். ஸ்டிக்கர்லாம் எப்படி பிரிப்பேன்னா லைட்டாக வந்து ஸ்டவ்வில் ஹீட்டில் லைட்டாக அனல் காமிச்சு அந்த ஹீட்டில் வந்து லைட்டாக ஒரு நைஃபை வச்சு நம்ம பீல் ஆஃப் பண்ணோம்னா அழகாக எல்லா ஸ்டிக்கர்ஸும் வந்துடும். ஷர்வன் அவரோட டாய்ஸ் வச்சு இந்த மூலையில் உட்கார வச்சுட்டோம். அங்கே உட்காந்து விளையாடிட்டு இருந்தாரு. அவரையும் குளிப்பாட்டி உட்கார வச்சுட்டேன் நான். உட்கார வச்சு நடுவில் நடுவில் ஷர்வனை கவனிக்கிறது, ஷர்வனை குளிப்பாட்டுறது, அந்த வேலையெல்லாம் கூட நான் செஞ்சுட்டேன். பூவா சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கே ரொம்ப ஈவினிங் லேட் நைட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி சாதம் வடிக்கிற குண்டான், பெரிய பெரிய டிஷ், அது இது நிறைய இருக்குது. இன்னும் நான் அலுமினியம் இட்லி குண்டான் தான் மாற்றாம வச்சிருக்கேன். நான் பார்த்து வச்சிருக்கேன், இன்னும் வாங்கல. நான் சொன்ன மாதிரி மாதம் மாதம் பட்ஜெட் பிளான் பண்ணி நான் வாங்கி வச்சுட்டு இருக்கேன். குக்கர்ஸும் அதே மாதிரி தான். என்கிட்ட ஒரு அஞ்சாறு குக்கர் இருந்துச்சு. அதில் வந்து இப்போ நான் ஸ்டீலாக மாற்றினது ரெண்டு மாற்றிட்டேன். ஃபோர் லிட்டர்ஸ் ஒன்று, த்ரீ லிட்டர்ஸ் ஒன்று மாற்றிட்டேன்.
இன்னொரு ஒரு த்ரீ லிட்டர்ஸும் ஃபைவ் லிட்டர்ஸும் செவன் லிட்டர்ஸும் நான் மூணு குக்கர்ஸ் வாங்க வேண்டியிருக்கு. அது வரைக்கும் நான் வந்து பெரிய இண்டாலியம் குக்கர்ஸ் ரெண்டு வச்சு தான் இருக்கேன். இரும்பு கடாயும் நான் வந்து குட்டி கடாய் வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ அதெல்லாம் லிஸ்ட் எழுதி வச்சிருக்கேன். ஒரு ஒரு மாதம் ஒரு ஒரு பர்ச்சேஸ் நான் பிளான் பண்ணி செய்கிறோம். Because ஒரேடியாலாம் பட்ஜெட்லாம் நம்ம வீட்டுக்கு எவ்வளோ வருமானமோ அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணி தானேங்க நம்ம வந்து பண்ணணும். ஸோ நிறைய ச எனக்கு வந்து குக் அண்ட் சர்வ் மாதிரி நிறைய பாத்திரங்கள் ஸ்டீலில், செராமிக் கோட்டடில், நான்ஸ்டிக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் நார்மலான குக்கர் வெறும்னே சர்விங் பவுல்ஸும் மூடியோடு இருக்குது. அப்புறம் செட் செட்டாக ஒன்று உள்ள ஒன்று உள்ள ஒன்று உள்ள சேவ் சர்விங் பவுல் மாதிரியும் பால் காய்ச்சுற கிண்ணங்கள் மாதிரியும் பிடி வச்சு பிடி வைக்காதது அந்த மாதிரி செட்லாம் இருக்குது. ஸோ எதெல்லாம் தேவை, இப்போ நான் இங்கே வச்சிருக்க எல்லாமே தேவையானது. அந்தான கார்னரில் கதவு பக்கத்தில் இருக்கு பாருங்க, அதில் சிலதெல்லாம் தேவையில்லாதது. அதெல்லாம் இந்த அரிசி மூட்டை வருது பார்த்தீங்களா, அந்த மூட்டையில போட்டு நான் வந்து அக்கா கிட்ட கொடுத்துட்டேன். மீதியை வந்து எடுத்து மேலே வச்சிருக்கேன். அதில் வந்து என் மாமியார் வந்து பார்த்து எதெல்லாம் தேவைன்னு பார்த்து அவங்க எடுத்துகிட்டு போய் ஊரில் ஊருக்கு எடுத்துகிட்டு போவாங்க. கும்பகோணத்தில் என் மாமியார் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் தேவையானவங்களுக்கு அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னா பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் குளிச்சு கிழிச்சி கிளம்பி நாங்கள் ஃபேமிலியோட அவுட்டிங் போனோங்க. இந்த மாதிரி அவுட்டிங் போய் வெ வெளில போய் நாங்கள் சாப் சாப்பிட்டு வர வந்தோம். பொண்ணு பஜார் ஆவடிக்கு போயிட்டு ஜாலியாக போயிட்டு வந்தோம். நான் நான் ஹஸ்பண்ட், குழந்தை, அம்மா, அப்பா, அக்கா, அக்கா and family, Anna, Anna and family, என்னோட கசின் தங்கச்சி எல்லாருமே போயிருந்தோம். கிட்டத்தட்ட பன்னெண்டு பேர் போயிருந்தோம். எங்களுடைய வீட்டுக்கு தேவையான பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு ஆவடியில் பூர்விகா இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அங்கே போயிருந்தோம். மொபைல் ஃபோன் வாங்கணும் அம்மாக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி போய் பார்க்கலாமேன்னு அப்படியே போனோம். சாம்சங் கேலக்ஸி பார்த்தோம், விவோ பார்த்தோம், ஓப்போ ஃபோன் பார்த்தோம். அம்மாவுக்கு தேவைப்படுற ஸ்பெசிஃபிகேஷன்ஸில் எங்களுக்கு இந்த மூணு மொபைலில் தான் நாங்கள் ரேஞ்சஸ் பார்த்தோம். அதில் வந்து மூணுத்தையும் கம்பேர் பண்ணும்போது ஓப்போ ஃபோன் வந்து எங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. ஓப்போ ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபி எக்ஸ்பர்ட் ஃபோன் எங்களுக்கு இருந்துச்சு. ஸோ விளாகிங்க்கெலாம் சான்ஸே இல்லைங்க. நம்ம மேக்கப்பே இல்லாமல் நம்ம ஒரு ஒரு செல்ஃபி ஃபோட்டோ எடுத்தால் கூட பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பிரைட்டாக அழகாக காமிக்குது. ஒரு ஷேட் அடுத்ததாக அழகாக காமிக்குது. ஓப்போலேயே F seven, F nine, F லெவன்லாம் பார்த்தோம். அம்மாவோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டிக்குள்ளே தான் பார்த்தாங்க. ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி ரேஞ்ச் தான் பார்த்தாங்க. ஸோ எஃப் செவனே அவங்களுக்கு வந்து தாராளமாக தேவைப்படுற மாதிரி இருந்துச்சு. அம்மா வந்து அஸ்ட்ராலஜர் அப்படின்றதுனால அஸ்ட்ராலஜர் ரீதியான நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தேவைன்றதுனால கொஞ்சம் ஹை எண்ட் மொபைலே பார்த்தோம். சிக்ஸ் பாயிண்ட் டூ இன்ச்சஸ் இருந்துச்சு. அது வாட்டர் ட்ராப் ஸ்க்ரீன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரேம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓப்போ ஏ செவனில் த்ரீ ஜிபி ரேமும் அவைலபிளாக இருக்குது, ஃபோர் ஜிபி ரேமும் அவைலபிளாக இருக்குது. கொஞ்சம் தான் வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் அமௌண்ட் இருக்குது அப்படின்றதுனால நாங்கள் வந்து ஃபோர் ஜிபி ரேம் உள்ளதே வாங்கிட்டோம். இன்டர்னல் மெமரி வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ ஜிபி மெமரி இருந்துச்சு. மெம பேட்ரி கெப்பாசிட்டி வந்து four thousand two two hundred and thirty M A H இருந்துச்சு. ப்ரைமரி கேமரா வந்து டூவல் கேமரா, அதாவது பேக் கேமரா வந்து ரெண்டு கேமரா இருக்குது. ஒன்று வந்து தேர்ட்டின் மெகா பிக்சலும் ஒன்று வந்து டூ மெகா பிக்சல். செகண்டரி இப்போல்லாம் செல்ஃபி தானங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. செல்ஃபி வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் மெகா பிக்சல். கொஞ்சம் நினச்சி பாருங்க, செல்ஃபியில் நான் வந்து ஷூட் பண்ணுறேன், விளாக் ஷூட் பண்ணுறேன்னா சூப்பராக இருக்குங்க. நான் மேக்கப்பே போடாமல் சும்மா தூங்கி ஏஞ்சி பார்த்தா கூட அந்த செல்ஃபி எக்ஸ்பர்ட்டில் எங்க ஓப்போ அவ்வளோ அழகாக பிரைட்டாக காமிக்குது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை உடனே பில் பண்ணிட்டோம் நாங்கள்.
அதில் லிங்க் கிடச்சிச்சின்னா நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் பாருங்கள். அரௌண்ட் செவன்டீன் தௌசண்ட் வந்துருந்துச்சு அது. அது வந்து ரெண்டு கலர்ஸ் இருக்குது மொத்தம். கோல்டன் கலர் ஒன்று, ப்ளூ கலர் ஒன்று. அந்த மயில் கழுத்து ப்ளூ கலர் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. அதுதான் அம்மா வாங்கினாங்க. அப்புறம் வந்து பூர்விகா பேக் வந்து கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ரொம்ப பேசி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பேசி எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து டெம்பர்ட் கிளாஸும் பவுச்சும் ஃப்ளிப் கேஸ் கவர் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நேராக வந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு நேராக வந்து ஆல்பெக் ரெஸ்டாரண்ட் போயிட்டோம். அவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோங்க. ஷர்வின் வந்து அம்மா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பில் பண்ணி கையில் எந்த பொருள் வாங்கினாலும் எப்பவுமே நாங்கள் வந்து அம்மாவை தான் வாங்குங்கன்னு சொல்லுவோம், நாங்கள் வீட்டுக்கு வாங்குற எந்த பொருளாக இருந்தாலும். ஆனால் அம்மா வந்து ரெண்டு பேரனையும் கூப்பிட்டு ரெண்டு பேரனும் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஷர்வின் எனக்கு தான் எனக்கு தான் சொல்லிட்டு இருந்தான். எங்கள் வீட்டு மூத்த பிள்ளை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் அக்கா பையன் தான். அடுத்துதான் ஷர்வின். அப்படியே அவன் பே என் அக்கா பையன் பேர் உங்க எல்லாருக்கும் தெரியும், ராகேஷ். ராகேஷை போட்டு நசுக்குவான், அடிப்பான், கொல்லுவான், எல்லா வேலையும் பண்ணுவான் முடிச்சு. ஆனா சமத்தா குழந்தையாச்சேன்னு விட்டு கொடுத்து போயிடுவான். பிளாக் பெல்ட்லாம் வாங்கியிருக்கான் என் அக்கா பையன். நிறைய டோ டோர்னமெண்ட்லாம் போய் குமுத்தே, ஆஹ் அதுக்கப்புறம் வேற ஏதோ சொல்லுவான் கட்டா, அதுலலாம் வந்து நிறைய அவார்ட்லாம் வாங்கி பெரிய பெரிய கப்லாம் வாங்கியிருக்கான். இருந்தாலும் தம்பி அடிச்சா அமைதியா வாங்கிக்குவாரு. ரொம்ப பாசக்கார பயப்பிள்ளைங்க ரெண்டு பேருமே. ஸோ அம்மாவோட ஃபோன் இதுதாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. வாங்கணும்னு நினைக்கிறவங்க விலாகிங்க்கு கூட இது ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க உங்களோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் பார்த்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு, பிடிச்சிருக்குன்னா தாராளமா நீங்க வந்து இந்த அமௌண்ட்க்கு ஓப்போக்கு இப்போ இருக்க டிசைனுக்கு போகலாம். நான் அதோடைய லிங்க்கை அமேசான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்க வாங்கிக்கலாம். ஸோ ஆல்பர்க் ரெஸ்டாரண்ட் ஆவடிக்கு போயிருந்தோம். அங்கே வந்து சூப்ஸில் ஆரம்பித்தோம் நாங்கள். இது வந்து ஷோ ஆஃப் கிடையாதுங்க. ஃபேமிலியோட போகும்போது அது எவ்வளோ சந்தோஷம் தெரியுங்களா? ஃப்ரெண்ட்ஸோட அவுட்டிங் போகிறத விட அதிக அதிக சந்தோஷம். அதுவும் நாங்கள் ஒரு பன்னெண்டு பேர், கொஞ்சம் நினச்சி பாருங்க, ஃபேமிலியோட எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு தெரியுங்களா? அதுதான் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். Sweet corn veg soup, tomato soup, chicken soup. எனக்கு என் என் டேபிளுக்கு நேராக பக்கத்தில் எதெல்லாம் ஆர்டர் பண்ணாங்களோ அதை மட்டும் நான் ஷூட் பண்ணியிருக்கேன். அப்புறம் தந்தூரி சிக்கன் சொல்லியிருந்தாங்க, அப்புறம் கிரில் சிக்கன் சொல்லியிருந்தாங்க. இது வந்து மட்டன் சுக்கா. ஸோ அவங்கவுங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏப்பா கொஞ்சம் கொடுங்கப்பா நான் ஷூட் பண்ணிக்கிறேன் விலாகுக்கு அப்படின்லாம் கேட்டு கேட்டு வாங்கிட்டு இருந்தேன். குழந்தைங்க சாப்பிட்றதுல சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. வந்த கொஞ்சம் அந்த சைட் டிஷ்லாம் போயிடுச்சு. என் அக்காவோட ஹஸ்பண்ட், என் அம்மாலாம் வந்து பியோர் வெஜிடேரியன். இது வந்து மிக்சட் வெஜ் கிறிஸ்பி ஃப்ரைன்னு சொல்லியிருந்தாங்க. அதான் நினைக்கிறேன் அதோட பேரு. செம்ம அட்டகாசமா இருந்தது ஆல்பெக்ல அந்த வெஜ் ரெசிபி. அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சொல்லியிருந்தோம். எத்தனை பிளேட்லாம் சொல்லியிருந்தோம்னு கேட்காதீங்க, அது பாட்டுக்கு ரெண்டு மூணு பிளேட் போச்சுங்க. அந்த அளவுக்கு நிறைய சாப்பிட்டோம். ஏன்னா பன்னெண்டு பேர் இருக்கோம் இல்லைங்களா, அதனால. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃபிங்கர். ஃபிஷ் ஃபிங்கரே கிட்டத்தட்ட மூணு பிளேட் சொல்லியிருந்தோம்னு நினைக்கிறேன் நாங்கள். Because வஞ்சரம் ஃபிஷ் ஃப்ரை வந்து ஒரே பீஸ் தான் இருக்கும், அதை விட இது வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ அது mutton sukka, mutton biryani, chicken biryani, இது வந்து எக் பிரியாணி, இது வந்து ப்ரான் பிரியாணி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் பிரியாணி, இது வந்து எக் ஃப்ரைட் ரைஸ். காரமே சுத்தமாக போடாமல் எக் ஃப்ரைட் ரைஸ் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஷர்வின் இப்போ தான் ஹோட்டலில் வந்தால் எப்போவுமே பாயில்டு எக் மட்டும் தான் கொடுப்போம். ஏன்னா நான்வெஜ் ரெஸ்டாரண்ட்டில் வேறு எதுவுமே சாப்பிட மாட்டார். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது வெஜிடேரியன் டிபார்ட்மெண்ட்.
பட்டர் நான், அப்புறம் ஆலு பராத்தா, அடுத்தது வந்து இது எக் கிரேவி. எக் கிரேவி வந்து எங்களுக்கு, சாரி, அந்த சைடு வந்து ஒரு குபோஸ் இருக்குது. குபூஸ்னா குபூஸ் தான் நினைக்கிறேன். இந்த தந்தூரி சிக்கனோட ஒரு ரொட்டி மாதிரி ஒன்று கொடுப்பாங்க பாருங்க, அதுதான் அந்த சைடு அப்பளம் மாதிரி இருக்கு பாருங்க. அது அவங்களுக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலாவும் அந்த மிக்சட் ஃப்ரை ஏதோ சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த வெஜ் கார்ன் கிறிஸ்பி ஃப்ரை அது வச்சு சாப்பிட்டாங்க. அது குபூஸ் தான் நினைக்கிறேன், எனக்கு ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. ஸோ லாஸ்ட்டில் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பெரியவங்கெல்லாம் வந்து லெமன் சோடா ஸ்வீட் சாப்பிட்டாங்க. நாங்கள்லாம் ஆளுக்கு ஒரு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். என்னால் முடிஞ்சதை கேப்சர் பண்ணியிருக்கேன். Butterscotch ice cream, chocolate ice cream, vanilla ice cream, faloodas இந்த மாதிரி சாப்பிட்டோங்க. ஃபேமிலியோட போனது அவ்வளோ சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை உங்கள் எல்லாருக்கூடயே பகிர்ந்துக்கிறதுல இன்னும் ரெட்டிப்பாகுது. அதுக்காக தான் நான் இதெல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் உங்களுக்கு அந்த மொபைல் வந்து பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துட்டு ரிவ்யூ படித்து பார்த்துட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம மறக்காம ஒரு பெரிய லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களையும் கூட இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனல் இருக்கக்கூடிய கண்டென்ட்ஸ்லாம் நல்லா இருக்கு அண்ட் எந்த வீடியோஸும் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம மறக்காம கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம சேனல்ல வரக்கூடிய நியூ வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும், எந்த வீடியோவும் மிஸ் பண்ண மாட்டீங்க. ரொம்ப பெரிய நன்றிகள். அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Take care, tata, bye.